அவங்க வந்து நாங்கள் விளாம்பழத்தோடு ஓட்டுல வந்து திருநீர் வைத்திருக்கிறோம் அப்படின்னு போட்டு.
ரொம்ப நல்லது. ஏன்னா விளாம்பழம் வச்சு நம்ம விளாம்பழத்தோட ஓடு யார் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு நல்ல ஆயுள் பலம் அதிகரிக்கும். அந்த குடும்பத்துல அடிக்கடி மருத்துவ செலவு இருந்தாலும் சீக்கிரமா வந்து குணமாயிடும். மருத்துவ செலவு அதிகமா கொடுக்காது. சரிங்களா? அடுத்து நம்ம அனுஷ நட்சத்திரத்துக்கு வந்துட்டோம். நீங்க எழுதிக்கிட்டா உங்களுக்கு ஃபியூச்சர்ல யார் யாருக்கு எவ்வளோ அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க காய நிர்மாலேஸ்வரர், காய நிர்மாலேஸ்வரர், ஆரக்கரூர் சேலத்துல இருக்கு. அனுஷத்துக்கு வந்து எப்பவுமே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, உடம்பாலையும் சரி தொழிலையும் சரி, கீழே டவுன் ஆகி up and downs up and downs வரும். அனுஷம்னாவே சனி பகவான். அவர் வந்து ஏழரை சனி, பாத சனி, கண்டக சனின்னு ஒவ்வொரு பெயர்ச்சி வந்து இருக்காரு. ஒரு கட்டத்துல ரொம்ப லாங் டைம் எடுத்துக்கக்கூடியவரும் அதுதான். அதனாலதான் அதுக்கு பேர் மந்த சனின்னு சொல்றாங்க. ஸ்பீடா போக மாட்டேங்கிறாரு. ஒரு கட்டத்துல வந்து 2.5 வருஷம் அதிகமா எடுத்துக்கிறாரு. அப்போ அதிகமான ஒரு வேலையை செய்யக்கூடியவர், நிதானமா செய்யக்கூடியவர். அப்ப அந்த நிதானம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்பீட் படுத்தினால் உங்களுடைய அந்த அனுஷ நட்சத்திரம் ரொம்ப அற்புதமா வேலை செய்யும். அப்போ இந்த அனுஷ நட்சத்திரத்துல மிளகு பொங்கல், மிளகு அப்படிங்கிறதான் அடிக்கடி சோர்ந்து போயிடுவீங்க. அடிக்கடி பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்துல சோர்ந்து போயிடுவீங்க. அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு மிளகு என்பது நம்ம வந்து செய்வினையே தீர்க்கக்கூடியது. அப்போ யாருக்கு எந்த பங்கமும் நம்ம விளைவிக்கலைனாலும் நம்மளுக்கு நிறைய பேர் வந்து பிரச்சனைகள் தான் கொடுப்பாங்க. அப்ப அதுக்கெல்லாமே வந்து மிளகு பொங்கல் நீங்களும் அடிக்கடி சாப்பிடணும். மிளகு பொங்கலையும் நிவேதனமா நீங்க கொடுக்கணும். அது வந்து நீங்க பழக்கப்படுத்திக்கணும் அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா இந்த காய நிர்மாலேஸ்வரர் அப்படிங்கக்கூடியது வந்து உங்க மனக்காயம், உள்காயம், வெளிக்காயம், நம்ம மனம் சம்பந்தப்பட்டது அனைத்து விஷயங்களையுமே அது தீர்க்கக்கூடியது. சரிங்களா? சேலம் மாவட்டத்துல இருக்கு. நீங்க யாருக்கு நீங்க ஒரு விஷயம் வந்து செய்யணும், உதவி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரு சக்கர வாகனத்துடைய பற்றை செய்யறாங்களே, இரு சக்கர வாகனம் பற்ற வேலை செய்யறாங்களா, அவன் அந்த வேலை செய்யக்கூடிய தொழிலாளி, மின் வாரிய ஊழியர், இபில வேலை செய்யறவங்க, மின் வாரிய ஊழியர், அந்த எடுபடி வேலை செய்யறவங்க. அடுத்தது போலீஸ் அப்படின்னா கான்ஸ்டபிள், சின்ன அடிமட்டத்துல வேலை செய்வாங்களே, எடுபிடி வேலை செய்யற கான்ஸ்டபிள். ஏன்னா அவங்க மாதிரி ஒரு அவமானப்பட முடியாது, கஷ்டப்பட முடியாது, நின்றுட்டே இருப்பாங்க. அவங்களாம் உட்கார்றதுக்கு வேலையில காலையில வந்தாங்கன்னா அவங்க வேலை முடியிற வரைக்கும் நின்று அந்த கால் வலி, ஏன்னா கால் தான் வந்து அனுஷ நட்சத்திரம், நின்று வேலை செய்யக்கூடியவர்கள். இவங்களுக்கு எல்லாமே நீங்க உதவி செய்யும் போது இரு சக்கர வாகன பற்றை வேலை செய்யறவங்க, இபி ஊழியர்கள், போலீஸ், அந்த மெயின் அடித்தள கான்ஸ்டபிள், அவங்களுக்கு நீங்க ஏதாவது குழந்தைகளுக்கு ஏதாவது உதவி செய்யும் போது கண்டிப்பா உங்களுடைய ஆதிக்கம் ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்களா? அடுத்து மணி, அடுத்து பாண்டியன், இந்த பெயர் கொண்டவங்க. இப்ப மணி பாரதி, மணிகண்டன், அடுத்தது வந்து பாண்டியன், இப்படி தொடர்ச்சி இந்த மாதிரி பெயர் உள்ளவர்கள் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த பிரச்சனை இந்த மாதிரி பெயர் உள்ளவர்களுக்கும் நீங்க உதவி செய்யறது ரொம்ப நல்ல விஷயம். உங்களுக்கு மகிழம் மரம், மகிழம் மரம், மகிழ மரம், புரியுதுங்களா? அப்ப அனுஷ நட்சத்திரக்காரர்கள் இந்த மகிழ மரத்தை வைத்து நீங்க பூஜை செய்து அதனுடன் பேசும்போது கண்டிப்பா சொல்றேன், பேச பேச உங்களுடைய விஷயங்கள்லாம் சூப்பரா நடந்தும். அது நீங்க பண்ணிட்டு எனக்கு நீங்க கமெண்ட் பண்ணுங்க, அது போதும். ஓகேவா? இந்த அனுஷ நட்சத்திரம் ஆயில் பலம் அதிகரிக்கும். இந்த அனுஷ நட்சத்திரத்துக்குலாம் வந்து சொல்லுவாங்க எல்லா பிரச்சனையும் எனக்கு தான் வருதுன்னா ஆயில் பலம் ஆனா அதிகரிக்கும். நீங்க 4 பேத்துக்கு உதவி செய்யும் போது உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். ஓகேவா? நீங்க அடிக்கடி என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மிளகு பொங்கலை வைத்து சாப்பிடுவது உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்ந்து உடம்புல இருக்கக்கூடிய கர்ம வினைகளும் தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாருடைய திருஷ்டியும் உங்க மேல படாம இருக்கும். ஓகே, இதை நீங்க பண்றது ரொம்ப முக்கியமான விஷயம். நோட் பண்ணிட்டீங்கன்னா மகிழம் மரம், மகிழ மரம், மகிழம் பூன்னு சொல்லுவாங்க, நல்லா இருக்கும். அந்த நான் சொல்லக்கூடிய அனைத்து மரங்களுமே 1000 ஆண்டுகள் 100 ஆண்டுகள் வாழக்கூடிய மரம். அப்ப அதை வச்சு வழிபடும் போது உங்க வீட்லயும் அந்த ஆயுள் பலம், ஆரோக்கிய பலம், ஆயுள் பலம் அதிகமா இருக்கும், ஆரோக்கிய பலம் அதிகமா இருக்கும். விபத்து விபரீதம் வரவே வராது. எதுவா இருந்தாலும் தப்பிக்கக்கூடிய செயல்பாடு இது உங்களுக்கு கொடுத்துரும். ஓகேவா?